அன்பான நண்பர்களே, அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களின் மு.க. ஸ்டாலின் அவர்களின் அரிய முன்னெடுப்பில் மாவட்ட நிர்வாகத்தின் சீரிய முயற்சியால் சீரும் சிறப்புமாக பொருநை இலக்கிய திருவிழா நடைபெற்று வருகிறது. இதில் இந்த அமர்வில் இலக்கியத்தில் இன்று என்ற பொது தலைப்பில் 3 பேர்கள் உரையாட இருக்கிறோம். அதில் நண்பர் தோழர் தமிழ்ச்செல்வன் தன்னுடைய உரையை முடித்திருக்கிறார். இப்பொழுது என்னுடைய உரையாக நான் இலக்கியத்தில் இன்று என்கிற பொது தலைப்பின் கீழ் இலக்கியத்தில் இன்று கவிதை இன்று என்கிற சில விஷயங்களை தொட்டு செல்லலாம் என்று நினைக்கிறேன். பொதுவாகவே இலக்கியம் என்பது காலம் கடந்து இருக்கக்கூடிய ஒன்று. அதிலும் கவிதை உருவத்தில் சிறியதாக இருந்தாலும் அதன் ஆயுள் ரேகை எப்பொழுதுமே நீளமானது, தீர்க்கமானது, கெட்டியானது. நம்ம ஊரில் சொல்லுவாங்க, ஆயுள் கெட்டியாக இருக்குன்னு கையை பார்த்துட்டு சொல்லுவாங்க. அந்த ஆயுள் ரேகை நீளமாக இருந்துச்சுன்னா ஆயுள் கெட்டி உனக்கு அப்படிம்பாங்க பிள்ளைகள்கிட்ட. அது போய் சாமர்செட் மாம்னு ஒரு நாவலாசிரியர், ஆனால் அவர் கவிதை எழுதியிருக்கிறார். அவர் சொல்கிறார், இலக்கியத்தின் கவிதை என்பது இலக்கியத்தின் மணிமகுடம் அப்படின்னு சொல்லுவார். இந்த முடியாட்சி காலத்துலலாம் போனதுக்கப்புறம் இப்போது நம்ம மணிமகுடத்தை எல்லாம் மியூசியத்தில் தான் பார்க்க வேண்டியது இருக்குது. இருந்தாலும் கவிதையை நான் மியூசியத்தில் வைக்கலை. ஏன்னா கடந்த 60 வருடங்களாக நவீன கவிதை கிட்டத்தட்ட 60-70 வருடங்கள் என்றே சொல்லலாம். பாரதியை தொடங்கி வைத்தாலும் நாபிச்சமூர்த்தியிலிருந்து நிலை கொள்ள தொடங்கிய பொது கவிதை இந்த 70 ஆண்டுகளாக ஒரு மிகப்பெரிய தமிழ் இலக்கிய வரலாற்றில் மிகப்பெரிய இடத்தை பிடித்திருக்கிறது. தொடர்ந்து கவிதையில் இலக்கியத்தில் கவிதையின் இடம் என்பது தனித்துவமாகவே விளங்கி வருகிறது. சமீபத்தில் ஒரு நேர்காணல் ஒன்றில், பேட்டி ஒன்றில் என்னிடம் கேட்டார்கள், ஒரு கவிதை என்ன செய்யும் அப்படி என்று ஒரு கேள்வியை கேட்டார்கள். நான் ஒரு நீண்ட யோசனைக்கு பிறகு வானத்திற்கு அதன் பிரம்மாண்டத்தை உணர்த்தும் ஒரு பறவையைப் போல கவிதை ஒரு மொழிக்கு அதன் எல்லா சாத்தியங்களையும் விளக்கும் என்று நான் சொன்னேன். நம்ம வானத்தை பார்க்குறோம், அது கொஞ்சம் உயரமாக இருக்க மாதிரி தெரியுது. அப்புறம் ஒரு பறவை, ஒரு சின்ன பறவை போகுது, ஓ இவ்வளோ உயரமோன்னு நினைக்கிறோம். இன்னொரு பறவை வந்து அதை விட உயரமாக போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு தகவல் சொல்லணும்னா, சாதாரண கொக்கு நம்ம பார்க்குற கொக்கு இருக்குல்லையே, அது 30,000 அடி உயரத்துக்கு போகும், பறக்க முடியும். அதனால் அது வந்து இமயமலையே வந்து 8 மணி நேரத்தில் தாண்டக்கூடிய அளவுக்கு அது போகும். ஸோ அப்போ மலை வானத்தினுடைய எல்லை அப்படிங்கிறத ஒரு பறவை தான் நமக்கு உணர்த்துதுன்னு எனக்கு தோணுச்சு. அந்த கேள்விக்கு அந்த பதிலை சொன்னேன். அப்புறம் அதில் எனக்கு சந்தேகமும் வந்துச்சு, இந்த கேள்வியை நம்ம அப்படி பதில் சொல்கிறோமே, வானம் உணருமா அப்படிங்கிறத சொன்னேன். இப்போ பேராசிரியர் வளரரசு போன்றவர்களுக்காக சொன்னால் தெரியும். ஒருவேளை வானத்தை இடவாகு பெயர் மாறி ஆகு பெயராக மாற்றி கொண்டா வானம் வந்து உணரக்கூடும். அப்புறமும் வந்து வானம்ங்கிறத வந்து நமக்கு வந்து வள்ளுவரே சொல்லியிருக்கிறாரு, சிறப்போடு பூசணை செல்லாது வானம் வரக்கு மேல் வானோர்க்கும் ஈண்டுன்னு சொல்லியிருக்கிறார். வானத்தை மேலே உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்கும் நீ ஒழுங்காக மழை பெய்யலைன்னா உங்களுக்கெல்லாம் பூசையே கிடையாதுடா அப்படின்னு ஒரு அறம்பாடி இருக்கிறார். வள்ளுவரே அறம்பாடி இருக்கிறார். அது மாதிரி வானம் எப்படி உணருது அப்படிங்கிற கேள்வி எனக்கு தோணிக்கிட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு சின்ன ஒரு கவிதை தோணுச்சு அந்த நேரத்தில். பறவைகளை படைத்தபின் கடவுளுக்கு வானத்தை விரிவாக்கும் வேலை வந்து சேர்ந்தது அப்படின்னு எனக்கு ஒரு சின்ன கவிதையோடு தோணுச்சு. அந்த கவிதை மிக எல்லாருக்காலையும் அப்புறம் அது வரவேற்கப்பட்டுச்சு. வண்ணதாசன் கூட அந்த கவிதையை ரொம்ப விரும்பி சொல்லியிருந்தார். அது மாதிரி வந்து சில நிறைய விஷயங்கள் வந்து அந்த காலத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நம்ம சுற்றி நிறைய நடக்கிற நிறைய விஷயங்கள் தான் கவிதையில் வருது. கவிதைங்கிறது வந்து நீங்கள் யாரோ வந்து கவிதை எழுதுகிற தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி மாணவிகள்லாம் இருக்காங்க இந்த அரங்கில். அவங்க தான் நிறைய இருக்கிறாங்க. ஒருவேளை அவங்க ரொம்ப பொசமுட்டி போய் உட்காந்துருக்கலாம், அது எனக்கு தெரியாது. ஆனால் வந்து அவங்களுக்கு சில விஷயங்களை சொல்லணும்னு தமிழ்ச்செல்வன் சொன்னார். அது மாதிரி கவிதை எழுதுறது வந்து ஒரு பெரிய கடினமான விஷயமே இல்லை. அதுக்கு யாராவது வந்து காளி வந்து உங்கள் நாவலை சோலாயத்தை வச்சு எழுதுனுங்கிற எந்த அவசியமும் கிடையாது. தானாகவே நம்ம சுற்றி உள்ள எல்லாத்தையும் கவனித்தாலே நமக்கு கவிதை வரும். இப்போ வள்ளுவர் வந்து ஒரு கவிதை எழுதியிருக்கிறார். நான் வள்ளுவரை வந்து கவிதை கவிஞராகவே தான் மதிக்கிறேன். அதில் சிலருக்கு மாறுபாடான கருத்து இருக்கலாம். எனக்கு வந்து வள்ளுவர் ஒரு கவிஞர் தான் எப்போவுமே. கூத்தாட்டு அவை குலாத்தற்றே பெருஞ்செல்வம் போகும் அது வெளிந்தற்று அப்படின்னு சொல்கிறார். இது என்ன கவிதையில் என்ன சொல்கிறாங்க? இந்த கவிதையில் அவர் எதை பார்த்து சொல்கிறார்? செல்வம் வந்து வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக வரும், போகும்போது டக்குனு மொத்தமாக போயிருக்கார். இதுக்கு அவர் எதை உதாரணமாக சொல்கிறாரு, ஓமையாக சொல்கிறாருன்னா, ஒரு கூத்தாடு அவைக்குள்ளம், அதாவது ஒரு தேட்டர்னு வச்சுக்கோங்க, இப்போ உள்ள தேட்டர், அந்த தேட்டரில் வந்து படம் போடுறதுக்கு முன்னால் ஒவ்வொருத்தராக வராங்க. ஆனால் படம் முடிஞ்ச உடனே எல்லோரும் மொத்தமாக போயிருந்தாங்க. இதை தான் வள்ளுவர் சொல்கிறாரு, கூத்தாட்ட வாய்க்குழாத்தட்டு பெருஞ்செல்வம் போகும் அது வெளிந்துட்டுன்னு. ஸோ அவர் எவ்வளோ விஷயங்களை வந்து அந்த காலத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு வள்ளுவர். நிறைய விஷயங்கள் சொல்லலாம் வள்ளுவரோட விஷயங்களில், குறள்களில் வந்து அவருடைய பார்வை விசாலத்தை, கவனத்தை அவ்வளோ அற்புதமான நிறைய சொல்லலாம். 1330 குறள்லையுமே அவருடைய பார்வை கணிப்பு இருக்கும். அது மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம் அவ்வளவு. அதே மாதிரி இப்போ இந்த நம்ம சுற்றிலாம் வந்து இருக்கிற விஷயங்களை வந்து குட்டி குட்டி விஷயங்களெல்லாம் குட்டி குட்டி வண்ணாத்தி பூச்சியாக ஆக்கி நம்ம கவிஞர்கள்லாம் இப்போ வந்து நம்மளை சுற்றி உலவ விட்டுட்ருக்காங்க. இல்லை சில மயில்கள் போல் பெரிய பறவைகளாகவும் நம்முடைய கவிதைகள் நிறைய இப்போ நடமாடிட்டு இருக்கு. மயிலுங்கும் போது எனக்கு வந்து தாகூர் கவிதையோட ஒன்று ஞாபகம் வருது. ஏன்னா தாகூரை பேசாமல் எனக்கு என்னால் இருக்க முடியாது. ஏன்னா அவ்வளோ மிக என்னை பாதித்த ஒரு பெரிய கவிஞர்.
இந்த மயில் ஏன் இவ்வளோ பெரிய தோகையை சுமந்துக்கிட்டு தெரியுதுன்னு சிட்டுக்குருவி வந்து ரொம்ப வருத்தப்படுது. எதுக்கு போய் இந்த மயிலுக்கு இவ்வளோ பெரிய தோகை, கஷ்டப்படுது, ஏன் இவ்வளோ தூக்கிட்டு கஷ்டப்படுது அப்படின்னு சிட்டுக்குருவி வந்து மயிலை பார்த்து கிண்டல் பண்ணுற மாதிரி ஒரு வருத்தப்படுற மாதிரி தாகூர் ஒரு கவிதை எழுதியிருக்கார். The sparrow is sorry for the peacock at the burden of its tail அப்படின்னு தாகூர் ஒரு கவிதை எழுதியிருப்பார். இதில் எல்லாம் என்ன ஒரு பெரிய முக்கியமான விஷயம்னா, இதை கவிஞர்கள் அல்லது நம்மளை வந்து நம்ம அதை பார்க்கலை, அதுதான் நம்மளை கவருது. அது நம்மளை கவரலை, அதுதான் நம்மளை கவருது. பார்த்தீங்கன்னா அவரே சொல்லியிருப்பார், தாகூரே சொல்லியிருப்பார், we don't choose the best, the best chooses us. சிறந்தவைகளை நாம் தேர்ந்தெடுப்பதில்லை, சிறந்தவைகள் நம்மளை தேர்ந்தெடுக்கின்றன அப்படின்னு. அது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம போய் பார்த்தீங்கன்னா ஒரு கடைக்கு போகிறோம், ஒரு அருமையான என்ன சட்டை எடுக்கலாம், என்ன கலரில் எடுக்கலாம்னு போகிறோம், ஒரு திடீர்னு ஒரு கலர் போய் அந்த கலரை நான் எடுத்துக்கிடுவேன். அந்த கலர் நம்மளை தான் தேர்ந்தெடுக்கு, நம்ம அதை தேர்ந்தெடுக்கலை. ஸோ அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நம்மளை சுற்றி அதுக்கு நம்மளை தேர்ந்தெடுத்துக்கிட்டே இருக்குது, அது நம்மளை எழுது எழுது அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்குது. இப்போ இதே மாதிரி வந்து இந்த தற்குறிப்பேற்று அணின்னு சொல்லுவாங்க தமிழில், அது மாதிரி நிறைய கவிதைகள் இருக்குது. நீங்கள் அதை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. மாதவியும் கோவலனும் மதுரைக்குள்ளே வரும்போது கொடி வராதேன்னு ஆட்டுதுன்ன மாதிரி. அதே மாதிரி வந்து ராமர் மிதிலைக்குள்ளே வரும்போது சீக்கிரவா சீக்கிரவான்னு வேகமாக ஆட்டுற மாதிரி. இப்படி ஒரு தற்குறிப்பேற்று அணிக்கான உதாரணம், டிப்பிக்கலான உதாரணம் தமிழ இதிலே பாடத்திட்டங்கள்லேயே நிறைய இருக்குது. இதே மாதிரி நிறைய இயற்கை நிகழ்வுகளும் வாழ்வியல் சித்திரங்களும் அவற்றை எல்லாத்தையும் நம்ம வந்து ஒரு பிக்சரைஸ் காட்சிப்படுத்துகிற போது வந்து அபூர்வமான படிமங்களாக வந்து இப்போதைய கவிதைகளில் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போதைய கவிதைகள் இல்லை, அகநானூறில் ஒரு கவிதை இருக்குது. வேறு முழுது உரறி நின்ற புலர்கால் தேர்மணி இசையின் சில்வீடு ஆர்க்கும் வற்றல் மரத்த பொருந்தலை ஓந்தி வெயிற்கவின் எழுந்த வைப்பின் பையுள் கொலா அப்படி நீளமாக போகும். அதில் ஒரு பட்டு போன மரத்தில் வந்து வண்டுகள்லாம் தொலைச்சி போடுறது வந்து தேர் மணி ஓசை மாதிரி கேட்குது. அதில் ஒரு ஓணான் வந்து மேலே வெப்பம் தாங்காமல் ஓடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை ஒன்று இருக்குது. இப்போ இதை வந்து புதிய நவீன கவிதையில் ஒருத்தர் எப்படி பார்க்குறாருன்னா, தவறுதலாய் புகைக்கூண்டு வழியே வீட்டுக்குள் வந்துவிட்ட ஓணானுக்கு என்ன நிறம் மாற்றிக்கொள்வது என்று தெரியவில்லை. நம்ம வீட்டில் உட்காந்துருக்குறோம். இப்போ புகைக்கூண்டுனா உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல. இந்த இப்போ மாடுலர் கிச்சனில் எல்லாம் கூட இருக்குது புகைக்கூண்டு. இப்போ இந்த புகைக்கூண்டு வழியாக வந்து ஒரு ஓணான் வீட்டுக்குள்ளே வந்துடுது. வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா ஏகப்பட்ட கலர் ட்ரெஸ்ஸுகள் கிடக்கு, கலர் டிவி வேறு எவ்வளோ பெருசாக ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ அதுக்கு என்ன நேரம் அதை மாற்றுறது, எதை மாத்திரம் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டாங்கன்னு ஒரு திண்டாட்டம் இருக்குன்னு ஒரு நவீன கவிதை ஒருத்தர் சொல்கிறார். அது நான் தான்.
அப்படி இயற்கையின் எல்லா செயல்களையுமே வந்து நம்ம ஆட்கள் வந்து அப்போவே பார்த்து வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா ஐங்குறுநூறில் ஒரு பாட்டு உண்டு. தீப்பெரும் பொய்கை ஆமை இளம் பார்ப்பு தாய்முகம் நோக்கி வளர்ந்தி சினா அங்குன்னு வரும். அதாவது ஆமை வந்து குளம் இப்போ முட்டை விட்டு போயிடும் அது பாட்டு. அப்புறம் முட்டையிலேருந்து ஆமை குஞ்சு வந்து வெளியே போகும். ஆனால் ஆமைக்கும் குஞ்சுக்கும் தாய் ஆமைக்கும் குஞ்சுக்கும் எந்த சம்மந்தமே இருக்காது. அதனுடைய முகத்தை பார்த்து பார்த்தே தான் குட்டி ஆமை வளரும். அப்படி ஒரு விஷயத்தை இவங்க நம்ம ஆட்கள் வந்து அந்த காலத்திலே பார்த்து வச்சுருக்காங்க. நிறைய விஷயங்கள் சொல்லலாம். இப்போ கம்பராமாயணத்தில் கூட சொல்லுவாங்க, ராமரும் லக்ஷ்மணரும் வந்து இதை பார்க்க போகிறாங்க, அதாவது யாகத்தை காக்கிறதுக்காண்டி இங்கே நின்றுட்டுருக்குறாங்க. அப்போ ராமன் வந்து ஒரே இடத்துல, லக்ஷ்மணன் வந்து ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு இருக்காரு, ராமன் வந்து சுற்றி சுற்றி வராரு அப்படிங்கிறத கம்பன் வந்து லக்ஷ்மணன் வந்து கீழ் இமை, ராமர் வந்து மேல் இமைன்னு. நீங்கள் நல்லா பாருங்கள், கீழ் இமை ஆடவே ஆடாது, மேல் இமை நமக்கு ஆடிக்கிட்டே இருக்கும். இப்போ அவர் சுற்றி சுற்றி வராரு, அண்ணன் தம்பி வந்து கீழ் இமை ஒரே இடத்துல நின்றுட்டு இருக்கார். ஸோ இது மாதிரி கம்பராமாயணம் எல்லா விஷயங்கள்லையுமே வந்து நமக்கு இருக்கிறத இந்த ஆமை வந்து குட்டி ஆமை வந்து தாய் முகத்தை மட்டுமே பார்த்து பார்த்து வளர்ந்துரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது ஐங்குறுநூறில் இருக்குது. இப்போ நவீன கவிதை நேசமித்திரன் ஒரு ஆள் பாடுறாரு, ஏதோ ஒரு நேனோ நொடியில் மான்கள் தம் கொம்புகளை உதித்து கொள்கின்றனன்னு ஒரு கவிதையில் பாடுறார். இந்த மான் தம் கொம்புகளை உதித்து கொள்றதுங்கிறத அவர் கவிதை படித்தப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. நான் போய் கூகுளில் போய் தேடினேன்னா அதுக்கு ஏகப்பட்ட படங்களும் ஏகப்பட்ட விஷயங்களும் இருக்குது. தானாக வலியே இல்லாமல் கொம்புகளை வந்து தானாகவே மான்கள் ஊற்றுட்டு போகிற விஷயங்கள் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து இவர் எப்படி பார்த்தாரு, தன்னுடைய கவிதைக்குள்ளே வந்து எப்படி கொண்டு வராரு அப்படிங்கிறத ஒரு அபூர்வமான விஷயங்கள். கவிதைகள் வந்து வெறும் கவி பொருளை மட்டும் சொல்லலை, அல்லது ஏதாவது ஒரு ரொமான்ஸ், அவர் சொன்ன மாதிரி ரொமான்டிக்கான ஒரு விஷயத்தை சொல்லலை, அது வந்து ஒரு பெரிய விஞ்ஞான உண்மைகளையும் நமக்கு சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த கவிதை மூலமாக சொல்லப்படும் போது இந்த விஷயங்கள் நமக்குள்ள எளிதாகவும் மறக்காமலும் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குது வந்து. இது போக இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கவிதைகள் இன்றுங்கும்போது வந்து நாங்கள்லாம் 70களில் எழுத ஆரம்பித்தோம். 70 70களெல்லாம் நாங்கள் என்னுடைய கவிதையெல்லாம் முதல் கவிதையெல்லாம் 1970ல் பிரசுரமாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 20 வருஷம் பெரிய அதுவே ஒரு பெரிய உடைப்பை நிகழ்த்துச்சு. இப்போ 90களில் வந்து நவீன கவிதையில் வந்து ஒரு பெரிய உடைப்பு நிகழ்ந்துச்சு. அப்போ வந்து முக்கியமான வந்து என்னென்னா, இந்த ஃப்ராய்டியன் கான்டெஸ்ட்டில் ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. இந்த ஃப்ராய்டு ஒரு விஷயம் சொல்லுவார். ஃப்ராய்டுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவர் பெரிய சைக்காலஜிஸ்ட். அவர் சொல்லுவார், சில ஆதியான தடைகளை பற்றி சொல்லுவார். டேபூஸ், டோட்டம் அண்ட் டேபூஸ்ன்னு சொல்லுவாங்க. ஆதி காலத்தில் எல்லா பெண்களும் தனக்கே வேண்டுமென்று எண்ணுகிற ஒரு தந்தை வயது வந்த தன் மகன்களை விரட்டி விடுகிறார். அவர்கள் ஒன்று சேர்ந்து தந்தையை கொன்று சாப்பிட்டு விட்டு அந்த குற்ற உணர்வோடு அண்ணன் தங்கை என்ற தடைகளை ஏற்படுத்துகிறார்கள். முதல் முதல்ல அப்போ தான் உடலுக்காக தன்னை நிறுவ ஆரம்பித்து பெண்களை அடிமை கொண்டார்கள் அப்படின்னு ஃப்ராய்டு சொல்கிறார். ஸோ இதையெல்லாம் வந்து இந்த 90களில் உணர்ந்த பெண் கவிஞர்கள் பிரமாதமான கவிதைகள் எல்லாம் ஒரு பெரிய முழு வீச்சோடு கொண்டு வந்தாங்க. அதில் சுகிர்தராணியோட ஒரு கவிதை, பால்ய மொழின்னு ஒரு கவிதை. இதுவரை எவரும் பேசுகிறாத குறிகளாலும் சைகையாலும் உணர்த்த முடியாத கற்பத்தில் மிதக்கும் மொழி ஒன்று எனக்கு வேண்டும். அது என் கிழிந்த உள்ளாடைகளில் அந்தரங்கத்தை தேடாத கண்ணியமானது. கடக்கும்போது முதுகில் குத்தாத ஓராயிரம் சொற்களை கொண்டது. சொல்வதற்கென்றே ஞாபகத்தில் இருத்திய பின்னிரவு சொப்பனங்களை புலம்பல்களாக அர்த்தப்படுத்தி கொள்ளாதது. அதன் அர்த்தங்கள் ஆகாய விரிவு கொண்டவை. அதன் கனிந்த சொற்கள் நாக்கின் மெல்லிய தோலை புண்ணாக்காதவை. அப்பிரத்யேக மொழியின் திறவுகோள்கள் கண்ணீரை விட்டொழித்து கம்பீரம் பிரசவிக்கும். அதில் என் அகரத்தை கண்டு அஞ்சி கரிபடிந்த கண்ணாடி சில்லுகளுக்கு திரும்பும்படி புளிப்பும் கசப்புமான அழுகிய மொழியில் என்னிடம் நீ கெஞ்சுவாய். அதையும் வெளிப்படையாக எழுதுவேன் ரத்தம் பிசுபிசுக்கும் என் பால்ய மொழியில் அப்படின்னு ரொம்ப அருமையான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். அது மாதிரி நிறைய கவிஞர்கள் உமா மகேஸ்வரியில் ஆரம்பித்து, சுகந்தி சுப்பிரமணியத்தில் ஆரம்பித்து, உமா மகேஸ்வரின்னு ஒரு பெண் கவிஞர். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இவங்கெல்லாம் வந்து தீவிரமான ஒரு பெண்ணிய கருத்துக்களை முன் வச்ச ஆட்கள். ஆனால் கொஞ்சம் அதிலேருந்து விலகி கொஞ்சம் மென்மையான கருத்துக்களை சொல்கிற ரெண்டு குரல்களும் தமிழில் உண்டு. கனிமொழி கருணாநிதி, நம்ம கனிமொழி எம்பி அம்மா அவங்க அது. அப்புறம் தமிழச்சி தங்கப்பாண்டியன், இவங்களுடைய கவிதைகள்லாம் வந்து கொஞ்சம் லைட்டர், அதை மெயின் அதை மெல்லிய துணியில் அவங்க பெண்களோட பிரச்சனைகளை சொல்லும். இப்போ கனிமொழி கருணாநிதியோட ஒரு கவிதை, எமக்கு என்று சொற்கள் இல்லை. பெண்களை பற்றி அவர் பாடுறாங்க. எமக்கு என்று சொற்கள் இல்லை, மொழி எம்மை இணைத்து கொள்வதும் இல்லை, உமது கதைகளில் யாம் இல்லை, எனக்கென்று சரித்திரம் இல்லை, நீங்கள் கற்றுத்தந்ததே நான், வாழ்த்து தந்ததே நிஜம், எனக்கென்று கண்களோ செவிகளோ கால்களோ இல்லை, அவ்வப்போது நீ இரவலாய் தருவதை தவிர என்று கனிமொழி கவிதையில் குறிப்பிடுகிறார். எல்லாமே வந்து ஒரு ஆணாதிக்க உலகத்தில் வந்து அவன் ஆண்கள் நிர்ணயிக்கிறதா பெண்களுக்கு அப்படிங்கிறத எதிர்த்து ஒரு வகையான கேள்வியாக வச்சாங்க. இது 90கள்லாம் நிகழ்ந்த இது ஒரு அற்புதமான ஒரு விஷயம். நிறைய கவிஞர்கள், லீலாமணி மேகலை, அவர் சொன்ன மாதிரி குட்டி ரேவதி, சல்மா, மாலதி மைத்ரி, சுகிர்தராணி போன்றவர்கள் தனித்துவமும் தீவிரமும் கூடிய குரலில் சாதனை படைத்து வரும் கவிஞர்கள், பெண் கவிஞர்கள். இல்லை மாலதியோட நீலி தொகுப்புலாம் ரொம்ப முக்கியமானது. இவங்களும் இல்லாமல் நான் சொன்ன மாதிரி மென்மையான குரலில் வந்து லதா ராமகிருஷ்ணன், இளம்பரை, மு பிருந்தா, மு சத்யாசே பிருந்தா, தேன்மொழிதாஸ் அப்படின்னு நிறைய பேர் வந்து எழுதுகிறாங்க. சக்தி ஜோதி இப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் உள்ளது. எப்போவுமே பட்டியல் போடுறதுல ஒரு ஆபத்து என்னென்னா, ஒரு பாதி பேராவது விட்டு போயிடும், முக்கியமான பாதி பேர் விட்டு போயிடும். அதுக்கு பேர் தான் பட்டியல்னே பேர். அப்படி நிறைய விஷயங்கள் வந்து பெண் கவிதைகள் வந்தார். அதே மாதிரி தலித் இலக்கியம் வந்து எழுச்சி வந்து ரொம்ப முக்கியமாக 90களில் கிளம்பி வந்துச்சு. அதில் ஒரு முக்கியமான ஏகப்பட்ட எழுத்தாளர்கள் வந்தாங்க. ஆதவன் தீட்சண்யா, விழிப்பா இதயவேந்தன் அப்படி நிறைய பேர் வந்து அந்த நேரத்தில் வந்தாங்க. ஆனால் சிறுகதையிலையும் நாவல்லையும் தலித் லிட்ரேச்சர் வந்த அளவுக்கு தமிழில் சிறு கவிதையில் கொஞ்சம் செயல்படலைன்னு தான் சொல்லணும். அது போகவும் வந்து அன்றாட நிகழ்ச்சியிலேருந்து ரொம்ப சாதாரண மொழியில் எழுதக்கூடிய பல அற்புதமான கவிஞர்கள் 2000க்கு அப்புறம் வந்தாங்க. 90ல் ஒவ்வொரு 10 வருஷமாக பார்த்தீங்கன்னா 2000க்கு அப்புறம் 1990களில் ஒரு உடைப்புன்னா 2000ல் ஒரு உடைப்பு நிகழ்ந்து அதில் வந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாவே பாபு, இளங்கோ கிருஷ்ணன், லிபி ஆரண்யா, இசை, ஜான் சுந்தர், இந்த மாதிரியான நரன், சபரிநாதன், நிறைய பேர் சொல்லலாம், சொல்லிக்கிட்டே போகலாம். அவ்வளவு பேர் புதுசாக எழுத வந்திருக்கிறாங்க. இதில் வந்து இசையோட கவிதைகள் ரொம்ப அற்புதமான கவிதைகள். அதே மாதிரி இளங்கோ கிருஷ்ணனுடைய கவிதைகள் வந்து ரொம்ப முக்கியமானது. அப்புறம் கதாபாரதி கதிர்பாரதியின் யுவ புரஸ்கார விருது வாங்கின ஒரு நண்பர், அவருடைய கவிதைகள், இப்படி நிறைய கவிதைகள் வந்து ஏகப்பட்ட கவிதைகள் உதாரணமும் இருக்குது. நான் இன்னொரு வாய்ப்பு கிடச்சுன்னா அதெல்லாம் நம்ம கவிதைகளை பார்க்கலாம். அதை வந்து நம்ம வந்து அதே மாதிரி போகன் சங்கர் நம்ம திருநெல்வேலி மாவட்டத்துக்காரர் தான். இப்போ அவர் நார்வேலுக்கு நாடு கடத்திட்டோம் நம்ம. அவர் அங்கேருந்து எழுதிட்டு இருக்கார். அவர் நாஞ்சில் நாட்டை பற்றி பேசுவார்னு நினைக்கிறேன் இப்போ இதில். அதே மாதிரி நிறைய கவிஞர்கள் கவிதைகள் இப்போ வந்து இந்த கவிதைகள் கவிஞர்கள் மூலமாக நம்ம என்ன தெரிய வரோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டா, எந்த சாதாரண விஷயத்தையும் எந்த சாதாரண மொழியிலையும் யாராலையும் சொல்ல முடியும் கவிதையை. கவிதை வந்து ஒரு பெரிய மணிமகுடம், இலக்கியத்தின் மணிமகுடம்னாலும் இலக்கியத்தின் செருப்பும் அதுதான் என்று என்னுடைய உரையை முடித்துக்கொண்டு உங்கள் எல்லோரையும் தமிழ்ச்செல்வன் சொன்ன மாதிரி மாணவர் மாணவிகளாக நிறைய பேர் இருக்கிறீங்க. அதுக்கப்புறம் வந்து இடையில கொஞ்சம் பேர் இருக்காங்க. மற்றபடி முக்கியமான எழுத்தாளர்களும் பெரிய பெரிய நம்ம சங்கரசரவணன் போன்ற முனைவர்களும் நிறைய இருக்காங்க. இந்த அவையில் வந்து இவங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச செய்தி உங்களுக்கெல்லாம் தெரியாத செய்தியும் ஓரளவுக்கு எனக்கு சொல்ல கிடைத்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.